காலம் முழுவதும் அந்த வளையங்களுக்குள் வசியப்பட்டு இருக்கத்தான் ஆசை. காலம் முழுவதும் அந்த வளையங்களுக்குள் வசியப்பட்டு இருக்கத்தான் ஆசை. ஏனெனில் அவை கைதிகளை கட்டி போடும் விலங்கல்ல. ஏனெனில் அவை கைதிகளை கட்டி போடும் விலங்கல்ல. காதலால் கவர்ந்திழுக்கும் காந்தம், காதலால் கவர்ந்திழுக்கும் காந்தம். அந்த வளையத்துக்குள் இருந்து உன் காதில் எப்போதும் ரகசிய மொழி சொல்ல அவா. அந்த வளையத்துக்குள் இருந்து உன் காதில் எப்போதும் ரகசிய மொழி சொல்ல ஆசை. புவியீர்ப்பு விசையை எதிர்த்து உன் கைகள் கன்னத்தில். புவியீர்ப்பு விசையை எதிர்த்து உன் கைகள் கன்னத்தில். அதில் நிலாயீர்ப்பு விசையாய் உன்முகம் என்னை இழுக்க, அந்த உயிர்ஈர்ப்பு விசையை எப்படி எதிர்கொள்வது? நிலாயீர்ப்பு விசையாய் உன்முகம் என்னை இழுக்க, அந்த உயிர்ஈர்ப்பு விசையை எப்படி எதிர்கொள்வது? முடியாதவற்றின் முன்பு மொத்தமாக சரணாகதி ஆவதே உத்தமம். முடியாதவற்றின் முன்பு மொத்தமாய் சரணாகதி ஆவதே உத்தமம். காதலை பற்றி சொல்லும்போது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய காதல், கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய காதல் பல பாடல்களில், பல பரிமாணங்களில், பல கவிதைகளில் வெளிப்படுத்தப்படுகின்றன. இந்த கவிதை நீ என்ற நீ என்று கணவன் மனைவிக்கு உள்ள இந்த காதலை வெளிப்படுத்தக்கூடிய கவிதை. நான் ரசித்த ஓவியத்தின் உயிர் வடிவம் நீ. நான் ரசித்த ஓவியத்தின் உயிர் வடிவம் நீ. கால்கள் முளைத்து வந்த கவிஞர்களின் பொழிப்புரை நீ. கால்கள் முளைத்து வந்த கவிஞர்களின் பொழிப்புரை நீ. நீ உன் மனதை திறந்தபோது நான் என் கண்களை மூடிக்கொண்டு ரசித்தேன். நீ உன் மனதை திறந்தபோது நான் என் கண்களை மூடிக்கொண்டு ரசித்தேன். ஏனென்றால் திறந்த கண்களுக்கு ஒரே பார்வைதான், மூடிய கண்களுக்கு முடிவில்லா பார்வை. ஏனென்றால் திறந்த கண்களுக்கு ஒரே ஒரு பார்வைதான், மூடிய கண்களுக்கு முடிவில்லா பார்வைகள். உன் உருவம் எல்லாம் உருமாறி நினைவுகளாய் நீந்திக் கொண்டிருக்கின்றன. உன் உருவம் எல்லாம் உருமாறி நினைவுகளாய் நீந்திக் கொண்டிருக்கின்றன. நானும் நிலவில் நடக்கும் மனிதனாய் நிகழ்வுலவில் மிதந்து கொண்டிருக்கின்றேன். நானும் நிலவில் நடக்கும் மனிதனாய் நிகழ்வுலவில் மிதந்து கொண்டிருக்கின்றேன். யோசித்து பார்க்கிறேன், என் எடையோடு உன் நினைவுகளும் சேர்ந்தால். யோசித்து பார்க்கிறேன், என் எடையோடு உன் நினைவுகளும் சேர்ந்தால் நான் பாரமாகத்தானே உணர வேண்டும். அது எப்படி நான் லகுவானேன்? நான் பாரமாகத்தானே உணர வேண்டும். அது எப்படி நான் லகுவானேன்?
தாய்மைக்கு நீ கொடுக்கும் பரிமாணம் பரிமாண வளர்ச்சியில் நான் பார்த்திராத ஒன்று. தாய்மைக்கு நீ கொடுக்கும் பரிமாணம் பரிணாம வளர்ச்சியில் நான் பார்த்திடாத ஒன்று. முதன் முதலில் நீ பார்த்த பார்வை காலத்தின் கட்டுப்பாட்டில், ஆனால் என் மனதில் புகைப்படமாய். முதன் முதலில் நீ பார்த்த பார்வை காலத்தின் கட்டுப்பாட்டில், ஆனால் என் மனதில் புகைப்படமாய். முதல் சந்திப்பின் உரையாடல்கள் இதிகாசங்கள் கூட வடித்திராத வார்ப்புகள். நம் முதல் சந்திப்பின் உரையாடல்கள் இதிகாசங்கள் கூட வடித்திராத வார்ப்புகள். நீ எழுந்து என்னை விட்டு நகரும்போது அசைக்க முடியாத என் ஆண்மையின் ஆணிவேரும் லேசாக அசைந்தது. நீ என்னை விட்டு எழுந்து நகரும்போது அசைக்க முடியாத என் ஆண்மையின் ஆணிவேரும் லேசாக அசைந்தது. நீ சென்றுவிட்டு எழுதிய காதல் வார்த்தைகள் என்னை திரும்பத் தந்தது எனக்கே. நீ சென்றுவிட்டு எழுதிய காதல் வார்த்தைகள் என்னை திரும்பத் தந்தது எனக்கே. உன் அதிசய எண்ணங்கள் நான் படித்த புத்தகங்களுக்கெல்லாம் மூலக்கரு. உன் அதிசய எண்ணங்கள் நான் படித்த புத்தகங்களுக்கெல்லாம் மூலக்கரு. ரோஜா இதழொன்று முல்லையாக படர்ந்து நான் ஆனேன் பாரியின் தேராய். ரோஜா இதழொன்று முல்லையாக படர்ந்தது, நான் ஆனேன் பாரியின் தேராய். நீ செதுக்கிய சிலை என்றால் சிலையொன்று சிரித்து கொண்டே இருக்குமா? நீ செதுக்கிய சிலை என்றால் சிலையொன்று சிரித்து கொண்டே இருக்குமா? நீ இருக்கிறாய். என்னை நானே செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன் உன்னை பார்த்து பார்த்து. என்னை நானே செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன் உன்னை பார்த்து பார்த்து.